சாப்பிட்றாங்க.
இன்னொரு டேபிள் தான் இருக்கு.
வேணாம்.
சரி, நீங்கள் சமைச்சு முடிச்ச அப்புறம் வெங்காயம் இல்லையா?
சாப்பிட்றதுக்கு தான் வெங்காயம் இல்லை.
ம்.
ரசத்துக்கு கூட வெங்காயம். ஆமாம் ஆமாம். உண்மையை வாங்கிட்டு.
நம்பிக்கையான சால்ட் அது.
எண்ணெய் ஊற்றுறீங்களா?
ம்.
கடுகு.
வெந்தயம்.
வெந்தயம்.
ம். வெங்காயம். சொல்கிறாங்க. மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்.
தேவையான அளவு.
என்னது?
உப்பு உப்பு.
உப்பு.
உப்பு செகண்டில் பார்த்தீங்க.
அதான் எவ்வளோ நேரம் கிண்டி வேகலை.
ம். ஒரு செகண்டில் மாறும். தேவையான, எனக்கு கரண்ட் இல்லைங்கனால தேவையான அளவு.
அதெல்லாம் பேச்சுலர் சமையல் அப்படி தான் இருக்கும்.
மல்லித்தூள்.
மல்லித்தூள்.
கரம் மசாலா.
கரம் மசாலா.
பாபாக்கார்.
வேறு ஆச்சி குழம்பு சில்லி மசாலா மிக்சரு.
மிக்சர். அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வீடியோ எடுக்கிறீங்களாண்ணே?
ம், ஆமாண்ணே.
ஆ
ஆ.
கேட்கலான்னு இருந்தேன், எடுத்தேன். நல்லா இருக்குல்ல, குளிக்கிறது இல்லை தெரியாது.
நீங்கள் சும்மா கம்முன்னு இருங்க, நான் பார்த்துட்டு போனேன் நேற்று.
ஆமாம், ம், பார்த்துட்டு போய் வேற யார்
என்ன?
யூடியூப்ல யாரும் போட போகிறீங்க?
ம்,
Cook with Comali master.
முக்கூத்தி குமார்.
பொய் சொன்ன போடலாம். பிறகு பாம்பு கட்டுப்பட்ட சட்டியில் நன்கு வடிகட்ட வேண்டும்.
என்னது? நீங்கள் முட்டைக்கோசை போட்டு கையை சட்டி கொண்டு போய் திரும்ப அப்போ தான் இங்கே போடுற மாதிரியே காமிக்குது வீடியோவில். அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது கேமரா ஃபோன். சரி, ஃபோன் கேமரா.
என்னது விவோவா?
ம், வாங்குவோம். அடுத்து ஐஃபோன் வாங்குவோம். இந்த குழம்பு பேர்னா
முட்டைக்கோஸ் குழம்பு.
முட்டைக்கோஸ் குழம்பு.
ம்,
சமைப்பவரின் பெயர்
உங்கள் பேரே சொல்லிடுங்க.
ஆனந்தராஜா, ஆனந்தகுமாரா?
ஆனந்த்.
ஆனந்த்.
ஆனந்தகுமார் தான். ஆனந்த் தான் நிறையா கூப்பிடுவாங்க.
ம், அப்படியே கொதிக்க வேண்டியதானா?
ம், இன்னும் தண்ணி ஊற்றிடணும்னு வச்சுக்கேன்.
ம்,
தேவையான தண்ணி.
தேவையான தண்ணி.
ம்,
ஒரு கிண்டு கிண்டு மூடி வச்சிடணுமா?
ஆமாம், மூடெல்லாம் தேவையில்லை.
மூட தேவையில்லையா?
இது அனல்ல வந்துடும் பரவாயில்ல.
ம், ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக வச்சிருக்கீங்களா?
ம்.
ஃப்ளேமு.
ஏது உப்பு தாங்க நம்ம கையில் வராது. என்ன தான் பண்ணாங்க? ஆ. கீழே குக்கரை எடுத்துடாத. வந்துடுங்க.
காலையா ஒரு எண்ணெயை திருடி விட்டாங்களே படுப்பாவி பசங்க.
அத்தப்பா இவ்வளோ கிராண்டாக வந்துருக்கலாம். வேறு ஏதோ திருடி போனாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
அதே ஆஃப் ஆகிடும். நம்ம வடிக்க தேவையில்ல, ஒன்றும் தேவையில்லை.
இல்லை இப்படி தான் ரைஸ் வைப்போம்.
இது அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா அடி பிடிச்சிடும். உனக்கு ஸ்டாப்க்கு பரவாயில்ல. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பிடிக்கிறாங்க?
எதுக்கு எவ்வளோ பிடிக்கிறாங்க?
ஸ்டார்டிங் எவ்வளோ பிடிக்கிறாங்க?
ஸ்டார்டிங்லாம் பிடிக்கலையே, 15 வெள்ளி வாங்கினது. சரி, 10 வெள்ளி வாங்கினது.
இல்லை.
ஆ, எம்ஆர்டி பஸ்ஸு ரெண்டும் சேர்த்து மாத கணக்கு பார்த்தா 98 ரூபா சம்திங் வரும்.
ம். இப்போ எவ்வளோ இருக்குது கார்டு?
இப்போ 75 ரூபா இருக்கணும்.
25 ரூபா இருக்கா?
75.
75 ரூபா இருக்கா?
ம். அதுக்கு இது 60 வெள்ளியே நம்ம தான் செகண்ட்ஸு.
உங்களுக்கு கம்மி தானே. 100 வெள்ளி கூட உங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
எனக்கு தான் அதிகம். 150 வெள்ளி ஆகும்னா நேராக பார்த்து பேசலான்னு பார்க்குறேன். பெரம்பலூர் தலை.
பெரம்பலூரா?
ம்.
முடிஞ்சா பண்ணியாச்சு.
ம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் கோசு குழம்பு.
என்ன குழம்பு?
கோஸ் கோஸ் முட்டைக்கோஸ் குழம்பு.
முட்டைக்கோஸ் குழம்பு.
இதை அப்படியே பெரட்டியே சாப்பிடலாம்.